செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக மோசமான மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை என்பது அறிவிப்பதற்கான எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது அதி கனமழை என்பது பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் தற்பொழுது நாளை என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை பொழிது கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக 2 நாட்களுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இடிமின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். அதாவது 7ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் வந்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் லேசான முதல் மிதமான மழை இருக்கும். 11ஆம் தேதியிலிருந்து வந்து தமிழக கடலோரத்திலிருந்து ஒரு வந்து காற்றழுத்த தாழ்வுநிலை மீண்டும் வந்து உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் அடுத்த புயல் சிஸ்டம் ரெயின் வந்து உருவாகும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து இன்றும் நாளையும் எங்கே பொழிய போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள் இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரி, தேனி, தென்காசி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கரூர், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் அதி கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான கனமழையும், ஒரு சில இடங்களில் லேசான மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். ஸோ இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.